இப்போ இவங்களுக்கு வந்து ஹேண்ட் ரீஹாபிலிட்டேஷனுக்கான ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. ஏன் ஹேண்ட் ரீஹாபிலிட்டேஷன்னா, இவங்க கையில வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. எந்த மாதிரி ஆப்ரேஷன்னா, இவங்க கையை வந்து ஒரு மிஷின்ல வச்சு வேலை பார்த்துட்டு இருக்கையில இந்த விரல் வந்து கட்டாகி விழுந்துருச்சு. ஒரு சர்ஜன் இந்த கையை பழையபடி பழைய பொசிஷன்ல வச்சு ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த கையுடைய ஃபங்க்ஷனை பழையபடி வரணும் அப்படின்னா ஒரு பிசியோதெரப்பியுடைய ரோல் வந்து அவசியம். அது வந்து பழையபடி கொண்டு வரதுக்கான ஹேண்ட் ரீஹாபிலிட்டேஷன், அதாவது மறுவாழ்வு இந்த கையை கொடுக்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டு ஃபோர் வீக்ஸ்க்கு நான் ட்ரைன் பண்றோம். இப்போ ஃபங்க்ஷனலாக முன்னாடி வந்து இந்த கை வந்து எந்த விதமான ஆக்டிவிட்டியும் இல்லாமல் ஒரு ரிஜிட்டாக ரொம்ப ஸ்டிஃபாக இருந்தது. இப்போ நல்லா பிடிக்கிறதுக்கு கையை நல்லா ஹோல்ட் பண்ணி பிடிங்க, நல்லா அசைய கொடுங்க. ஓகே, இப்போ நல்லா அசைய கொடுங்க. இன்னும் ஒரு டூ த்ரீ வீக்ஸில் நல்லாவே மேக்ஸிமம் கையை வந்து கிராஸ்பிங்காக ஃபங்க்ஷனல் பொசிஷனில் வர்றதுக்கான ட்ரைனிங் கொடுத்துருவோம். பிசியோதெரப்பி நீங்கள் வந்திருக்கீங்க. இப்போ வந்ததுக்கு அப்புறம் இப்போ எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஒரு மாதம் இப்போ நல்லா
நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. கை ஃபங்க்ஷனலாக கை கொஞ்சம் பிடிக்க கொள்ள வருதுங்களா? இன்னும் ஒரு டூ த்ரீ வீக்ஸில் இந்த ஃபங்க்ஷனலாக அந்த கை நல்லா பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துடலாம். ரெகுலராக ஃபிசியோதெரப்பி வாங்க, பார்த்துக்கலாம். பொதுவாக ஹேண்ட் ரீஹாபிலிட்டேஷன் அப்படிங்கிறது எந்த விதமான ஒரு சர்ஜரி பண்ணாலும் அந்த சர்ஜரிக்கு அப்புறம் பழையபடி ஃபங்க்ஷனலாக அவங்க கையை பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கு இந்த ரீஹாபிலிட்டேஷன் ரோல் வந்து ரொம்ப அவசியம். இப்போ நாங்கள் எஸ்ஆர்டி ஃபிசியோதெரப்பியில் பொதுவாக அது ஃபங்க்ஷனல் ரோலாக நாங்கள் ட்ரெயின் பண்ணி அவங்க அந்த கையுடைய பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கு நாங்கள் முறையான பயிற்சிகள் கொடுக்குறோம். அந்த முறையான பயிற்சி மூலமாக இந்த நார்மலான ஹேண்டை வர்றதுக்கு இந்த ஃபிசியோதெரப்பி ரீஹாபிலிட்டேஷன் பயிற்சிகள் உதவுங்கிறத தெரியப்படுத்திக்கிறோம்.